வணக்கம். தனது 7.5 வயதில் மலேசியாவில் நடைபெற உள்ள சர்வதேச சிலம்பம் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ளும் சிறுமி பயண செலவுக்கு உதவுமாறு சிறுமியின் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் புதுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர் குளோரி விசுவாசம். இவர் குளமாணிக்கம் கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் தற்காலிக உதவி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரது மகள் சமா. 7.5 வயதான இவர் தாயார் பணிபுரியும் பள்ளியிலேயே 2ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தற்காலிக உதவி ஆசிரியராக இருந்தபோதிலும் கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தில் தனது குடும்பத்தை நடத்த முடியாத நிலையிலும் மகளின் ஆசையை பூர்த்தி செய்யும் தாயாக உள்ளார். எனவே தான் 2.5 வயதானாலும் சிறுமியின் ஆர்வத்தின் காரணமாக கடந்த 3 வருடங்களாக சிலம்பம் பயின்று வருகிறார். இவர் சிலம்பம், வாள், சுருள் கத்தி, இரட்டை குச்சி, ஒத்தை குச்சி உள்ளிட்ட தற்காப்பு விளையாட்டுகளை முறைப்படி கற்று வருகிறார். இவர் கோயமுத்தூர், தஞ்சாவூர், சென்னை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு பல்வேறு பதக்கங்களை வென்றார். இதனையடுத்து இவர் கடந்த ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி மகாராஷ்டிராவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் 14 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் 7.5 வயதான சமா கலந்து கொண்டு வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்றவரை இவ்வளவு சின்ன வயதில் சிரமம் இல்லாமல் சிலம்பம் சுற்றிய சிறுமியை பல்வேறு தரப்பினரும் பாராட்டினர். இவர் மாநில அளவில் 2 தங்கப்பதக்கமும் ஒரு வெண்கல பதக்கமும் தேசிய அளவில் தங்கப்பதக்கத்தையும் பெற்றுள்ளார். இதனையடுத்து மே மாதம் 24ஆம் தேதி 25ஆம் தேதியில் மலேசியாவில் நடைபெற உள்ள சர்வதேச சிலம்பம் போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொள்ள 7.5 வயதான சமா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதற்காக பள்ளி வளாகத்திலேயே சிலம்பம் சுற்றுதல், வாள் சுற்றுதல், சுருள் சுற்றுதல் ஆகியவற்றில் தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். சிறிய வயதில் சர்வதேச அளவில் வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் பயிற்சி பெற்று வரும் 7.5 வயது சிறுமியை அப்பகுதியை சேர்ந்த மக்கள் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் சர்வதேச அளவிலான போட்டிக்கு தனது மகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது அறிந்து மகிழ்ச்சி அடைந்தாலும் மலேசியாவிற்கு சென்று வரும் செலவு, தங்கும் செலவு என பெரிய தொகை இல்லாமல் சிறுமியின் தாயார் குளோரி என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகிறார். நமது ஏழ்மை மகளின் லட்சியத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது என சிறுமியின் தாயார் நினைத்தாலும் என்ன செய்வது, யாரிடம் உதவி கேட்பது என தெரியாமல் தவித்து வருவது அவரை பார்த்தாலே நமக்கு தெரிகிறது. இது குறித்து சிறுமியின் தாயார் கூறும்போது, தமிழ்நாடு அரசு தற்பொழுது விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. நமது பாரம்பரியம் விளையாட்டான சிலம்பம் போட்டியில் எனது மகள் சர்வதேச அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ள நிலையில் செலவு தொகையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டால் எனது மகள் இந்தியாவிற்கு மட்டுமின்றி தமிழகத்திற்கும் பெருமை சேர்க்கும் வகையிலும் சாதனை புரிவார். எனவே தமிழ்நாடு அரசும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் உதவிட வேண்டும் என சிறுமியின் தாயார் கோரிக்கை வைத்துள்ளனர். பல்வேறு திறமைகள் இருந்தும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் ஏழ்மை என்பது ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என அப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்து வருவதால் சிறுமியின் சாதனைக்கும் உதவிடுவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் சிறுமியின் பெற்றோர்கள். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நான் கற்றுக்கிட்டு 13 வயசு, 13 14 வயசுலேருந்து கற்றுக்கிட்டேன் அது மாதிரி வேலை.
என் பேர் வந்து க்ளோரி விசுவாசம். நான் வந்து அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் புதுக்கோட்டை கிராமத்தில் வந்து சேர்ந்தவங்க. நாங்கள் தற்காலிகமாக இப்போ வந்து வாடகை வீட்டில் தான் நாங்கள் வந்து குடியிருக்கிறோம். எங்கள் பாப்பா வந்து கொலமானியத்தில் வந்து யூசி தொடக்கப்பள்ளியில் படிக்கிறாங்க, 2ஆம் வகுப்பு. அது வந்து 3 வருடங்களாக நல்லா இந்த விளையாட்டு போட்டியில் வந்து சிலம்ப போட்டியில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் பாக்கியநாதபுரத்தில் குமாரசாமி ஐயா தான் வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து அவர் கற்றுக்கிட்ட பயிற்சியை வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இலவசமாக போய் சேரணும், எல்லாம் முறைப்படி இந்த பிள்ளைங்க கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து இன்ன வரைக்கும் எதுவுமே ஃபீஸ் வாங்காமல் இந்த மாணவ மாணவிகளுக்கெலாம் வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நானும் வந்து பாக்கியநாதபுரத்துலேருந்து 3 வருடங்களாக பாப்பாவுக்கு வந்து அவர்கிட்ட போய் கொண்டு போய் விட்டேன். என் பாப்பாவுக்கு வந்து முறையான பயிற்சி அளித்து அவர் வந்து நல்ல ஒரு பயிற்சியை கொடுத்து அந்த பிள்ளைய வந்து நல்லா இது பண்ணிட்டாரு. நானும் வந்து இந்த சோசியல் மீடியா மூலம் வந்து நான் வந்து நிறையா ஆடுகள் வந்து பார்த்துட்டு தான் என் பிள்ளைய வந்து ஒவ்வொரு இடத்துக்கா கூப்பிட்டு போயிட்டு நான் வந்து சிலம்ப போட்டியில் வந்து கலந்துக்க விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து லால்குடி போனாங்க. லால்குடியில் வந்து 3rd price வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனேன். NSS காலேஜில் வந்து கூட்டிகிட்டு போனேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு கூட்டிகிட்டு போனேன். டடக்கத்தான்ற ஒரு ஈவெண்ட்டு போட்டிருந்தாங்க. அங்கே கூட்டு போய் பாப்பாவும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துச்சு. லாஸ்ட்டாக மகாராஷ்டிரா போனாங்க. அங்கே வந்து கோல்டு மெடல் அடித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நாங்கள் வந்து மலேசியாவுக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு அரசு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து விளையாட்டுத்துறைக்கு வந்து முக்கியத்துவம் வந்து அளிச்சிட்டு இருக்கார். அதனால் மாணவர்கள் நிறைய மாணவர்கள் வந்து பயிற்சி அளிச்சிட்டு இருக்காங்க. அவர் ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் வந்து உதவியாக தான் செய்கிறாங்க. என் பிள்ளைக்கும் வந்து இந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பொருளாதார வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூலி வேலை தான் செஞ்சிட்ருக்காரு. வசதி கொஞ்சம் குறைவாக இருப்பதனால இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மலேசியாவுக்கு மே 24, 25 வந்து பாப்பா கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். அது கொஞ்சம் பொருளாதார சூழ்நிலை வந்து கம்மியாக இருப்பதனால எங்களுக்கு தமிழ்நாடு அரசு தான் வந்து உதவி செய்யணும். இதே மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து எங்களை மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வந்து நிறைய மாணவர்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். வந்து இப்போ 7.5 வயசு தான் ஆகுது. இப்போ மலேசியா போகுது மே 24, 25. எங்கள் பாப்பா வந்து அங்கே போயிட்டு நம் தமிழ்நாடு அரசுக்கும் இந்தியாவிற்கும் வந்து பெருமை சேர்க்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. அதனால் வந்து உதயநிதி ஸ்டாலினும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் எங்களுக்கு உதவி செய்யுங்க.
நான் வந்துட்டு கொலமாணிக்கத்தில் இருக்கேன். நான் வந்துட்டு புனித இன்னாசியார் உயர்நிலைப் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கேன். 10வது முடிச்சிருக்கேன். எனக்கு தாத்தா ஒரு வருஷமாக சிலம்பம் சொல்லிக் கொடுத்து, குமாரசாமி தாத்தா ஒரு வருஷமாக எனக்கு தாத்தா ஒரு வருஷமாக சிலம்பம் சொல்லித் தராரு. எத்தனை தடவை கேட்டாலும் கோவப்படாமல் பொறுமையாக எல்லாருக்குமே சொல்லித் தருவார். எந்த காசுமே வாங்காமல் எனக்கு ஃப்ரீயாக தான் சொல்லித் தராரு. நாங்கள் பொறுமையாக தான் எவ்வளோ கேட்டாலும் சொல்லித் தருவார். நான் வந்துட்டு
அதாவது
தாத்தா இது மாதிரி அவர் கற்றுக்கிட்ட கலையை கலை அழிஞ்சிடக்கூடாதுன்னு எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்காரு. நாங்களும் என்ன பண்ணுவோன்னா, இதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்து கலையை அழியாமல் பார்த்துக்குவோம், இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். என் பேர் சந்தோஷ். கூடயே ஒரு பாப்பா சுற்றிட்டு இருக்கு, கம்பு சுற்றுற பாப்பா 2 வருஷமாக இருக்காங்க. பாப்பாவோட பேர் வந்துட்டு ஜேஜி ஷம்மா. அவங்க வந்துட்டு இப்போ மலேசியாவுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் விளாட போகிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல் இருக்கிறதுனால போக முடியாத சூழ்நிலை. தமிழ்நாடு அரசும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் கொஞ்சம் அவங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு உதவி பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டோம்.
நல்லா.